தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகைக்கு உட்பட்ட கிழக்கு தாம்பரம் அருள்மிகு கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு மகா கும்பாபிஷேகம் இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் திருமதி வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் மற்றும் ஐந்தாவது மண்டல குழு தலைவர் இந்திரன், நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் கல்விக்குழு உறுப்பினர் தாம்பரம் மாநகராட்சி சசிகலா கார்த்திக், தாம்பரம் காவல்துறை ஆணையர் அபின் தினேஷ் முட்டாக், துணை ஆணையாளர் கார்த்திகேயன், சேலையூர் சரக உதவி ஆணையாளர் கிறிஸ்டியன் ஜெயசீல், செயல் அலுவலர் விஜயன், தக்கார் முத்துராஜா, இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஆர் ராஜலட்சுமி, இணை ஆணையர் குமரதுரை, ஆலய அர்ச்சகர் ரவிசங்கர் குருக்கள், ராகவ பட்டாச்சாரியார், ஜோதிர் கணேசன், தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் மாநில துணை பொதுச் செயலாளர், சென்னை கோட்டை செயலாளர் தாம்பரம் ரா ரமேஷ், இறைப்பணி தொண்டர் சிவசுப்பிரமணியன், முன்னாள் வார்டு கவுன்சிலர் முனுசாமி உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக செவ்வாய்க்கிழமை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, லட்சுமி ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனன், கும்ப அலங்காரம், கலாகாரணம், யாகசாலை பிரவேசம், முதற்கால யாக பூஜை ஹோமம், அதைத் தொடர்ந்து புதன்கிழமை விசேஷ சாந்தி, மூன்றாம் கால யாக பூஜை நிகழ்ச்சியும், இன்று வியாழக்கிழமை நான்காம் கால யாக பூஜை, ஹோமம், நாடி சந்தனம், தட்பாச்சனை போன்ற நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடு, விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் கற்பக விநாயகர், ஸ்ரீ கந்த பெருமாள், ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ மீனாட்சி அம்மாள், ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான், ஆதித்யாதி நவகிரக தேவதைகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை திருக்கல்யாண உற்சவமும் திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.